Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஸ்டார் ஸ்போர்ட். இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி போயிட்டு இருக்கும்போது திடீர் திடீர்னு ஒரு சவுண்டு, சைலன்சரில் டப்பு டப்புன்னு வெடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மைலேஜ் கொடுக்கல, அந்த மாதிரி சவுண்டு வருது, ஸ்லோ ஸ்பீடே ஓடலை, ஆக்சிலேட்டர் திருவிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, ஸ்லோ ஸ்பீடு சுத்தமாக நிற்க மாட்டேங்குது அப்படின்னு அந்த வண்டியில் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் பிராண்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் சிட்டி ஸ்டார் ஸ்போர்ட்டில் கண்டிப்பாக அந்த கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருக்கும், மற்ற வண்டியில் கூட இருக்காது. ஸோ இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்டு, இந்த ஹெட்டு இந்த ஹெட்டில் வந்து ரெண்டு வால்வு வரும், ரெண்டு வால்வுக்குள்ளே ரெண்டு ஆயில் சீல் வரும். ஸோ இந்த ஆயில் சீல் போயிருந்துச்சு அப்படின்னாக்கா நமக்கு அந்த மாதிரி டப்பு டப்புன்னு வெடிக்கும், மைலேஜ் ட்ராப் ஆகும், வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் பண்ணும், ஸ்லோ ஸ்பீடு ஓடாது. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை சர்வீஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு ரெண்டு வால்வு ரெண்டு ஆயில் சீலையும் மாற்றி இதை வேலை பார்க்கணும் லேத்தில் கொடுத்து. ஸோ வேலை பார்த்து மாட்டினோம்னா அந்த மாதிரி டப்பு டப்புன்னு வெடிக்காது, மைலேஜ் ட்ராப் ஆகுது, ஸ்லோ ஸ்பீடு எல்லாம் பக்காவாக இருக்கும். ஸோ அதாவது ஸ்டார் ஸ்போர்ட் வண்டியிலையோ ஸ்டார் சிட்டி வண்டியிலையோ உங்கள் வண்டியில் இது மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா ஸோ இந்த ஹெட்டை கழட்டி வேலை பார்த்து போடுங்க, சரியாயிரும். போர் வந்து பார்க்க தேவையில்ல. போர் வந்து ஒயிட் ஸ்மோக் அடிச்சிச்சுன்னா மட்டும் நம்ம வந்து போர் சர்வீஸ் பண்ணிவிட்டு போர் பிஸ்டன் மாற்றிக்கலாம். ஸோ வெறும் பிளாக் ஸ்மோக் வருது, இல்லை இந்த மாதிரி வெடிக்குது, இது இந்த கம்ப்ளைண்ட் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஹெட்டை மட்டும் கழட்டி சர்வீஸ் பண்ணி வேலை பார்த்து போட்டால் போதும். அதுதான் வந்து இப்போ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதே மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா, மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வேறு எந்த கம்ப்ளைண்ட் இருக்க வாய்ப்பு இல்லை. கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி நம்ம கம்பல்சரி ஹெட்டே கழட்டிட்டோம்னா கார்பரேட்டர்லாம் கழட்டி க்ளீன் பண்ணிடுவோம், ஏர் ஃபில்டர்லாம் நம்ம மாற்றிடுவோம். ஸோ இந்த வேலையில் மட்டும் பார்த்தா போதும். இது வந்து செலவு ரொம்ப கம்மியாக தான் வரும், ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உள்ளே வரும். இது வந்து அதிகமாக தான் சொல்கிறேன். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் ஏர் ஃபில்ட்ரு ஜென்ரலாக ஒரு செக்அப் பண்ணிடுவோம். இந்த ஹெட்டு ஹெட்டு வேலை பார்க்குறது இல்லாமல் கம்மியாக தான் வரும். ஸோ இந்த மாதிரி உங்கள் வண்டி வெடிச்சிச்சுனாலும் மைலேஜ் கொடுக்கல, ஸ்டார்டிங் டபுள் ஸ்லோ ஸ்பீடு நிற்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹெட்டை கழட்டி வேலை பார்த்து போடுங்க, உங்களுக்கு நல்லபடியாயிரும் வண்டி. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அவங்க நம்மளோட மோட்டோ பாயிண்ட் எம்கே சிட்டி உங்களோட சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி. அடுத்த.